நீட் தேர்வில் கிருஷ்ணகிரி மாவட்ட அளவில் முதல் இடம் பிடித்த மாணவிக்கு தனியார் பள்ளி சார்பில் பாராட்டு விழா நடத்தப்பட்டது. பள்ளி சார்பில் 100% உதவித்தொகை வழங்கியதே முதலிடம் பிடிப்பதற்கு காரணம் என மாணவி நன்றி தெரிவித்துள்ளார்.
ஓசூரில் உள்ள தனியார் பள்ளியில் பயின்ற தீபிகா என்ற மாணவி நடந்து முடிந்த நீட் மருத்துவ நுழைவுத் தேர்வில் முதல் முயற்சியிலேயே 720க்கு 700 மதிப்பெண்கள் பெற்று மாவட்டத்திலேயே முதலிடத்தை பிடித்துள்ளார். அகில இந்திய அளவிலும் 601வது இடத்தை பிடித்துள்ள மாணவிக்கு பள்ளி நிர்வாகம் சார்பில் பாராட்டு விழா நடத்தப்பட்டது. அப்போது பள்ளிக்கு பெருமை சேர்த்த மாணவி தீபிகாவிற்கு பள்ளி தலைவர், முதல்வர் உள்ளிட்டோர் சால்வை அணிவித்து இனிப்புகளை வழங்கி பாராட்டினர். பள்ளி சார்பில் 100% கல்வி உதவித்தொகை அளித்ததே வெற்றி பெற்றதற்கு காரணம் என மாணவி தெரிவித்தார்.
எனக்கு 100% ஸ்காலர்ஷிப் சேர்மன் சார் ப்ரொவைட் பண்ணாங்க. டென்த்தில் ரொம்ப நல்ல 491 ஸ்கோர் பண்ணதுக்காக 100% ஸ்காலர்ஷிப் ப்ரொவைட் பண்ணாங்க. அது எனக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருந்தது.
பள்ளி நிர்வாகத்திற்கு நன்றி தெரிவித்த மாணவி தீபிகா மருத்துவராகி மக்களுக்கு குறைந்த கட்டணத்தில் மருத்துவம் பார்க்க வேண்டும் என்பதே விருப்பம் எனவும் தெரிவித்தார்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.